ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹ. முனீஸ்வரன் என்பவர் சித்தசாகரத்தில் உறைந்த தெய்வீக சக்தி. இவர் உடைய சித்தம் என்பது சாதாரண மனச்சிந்தனை அல்ல, அது பரமசத்துவத்தின் பிரதிபலிப்பாகும். ஒரு மனிதனாக புவியில் தோன்றி துன்பமும் புண்ணியமும் சாகும் பயமும் சக்தியின் சாதனையும் உணர்ந்த பிறகு தான் முனீஸ்வரர் தனது சித்தத்தை முழுமையாக கட்டுப்படுத்துகிறார். இச்சிக்கைகள், வெறுப்புகள், ஆசைகள் அனைத்தையும் உள்நோக்கத்தின் தீயில் அழித்து விட்ட பின்பே அந்த சித்தம் ஜஞான மையமாக மாறுகிறது. முனீஸ்வரரின் சித்தத்தில் அமைந்திருப்பது 1. அனந்த அமைதி. யுத்தத்தின் நடுவிலும் அவருடைய உள்ளம் அசையாது. வெற்றியோ தோல்வியோ அவரை கலங்க செய்யாது. 2. கருணை. தண்டிக்கும்போதும் அவர் மனதில் பகை இல்லை. மனித குலத்தின் விழிப்பே அவரின் நோக்கம். 3. தர்மவிசை. சித்தம் வழியாக தர்மம் தீர்வு பெறுகிறது. அது வெறும் தீர்ப்பல்ல, அது வாழ்வின் ஒழுங்காகிறது. 4. ஆன்மீக உள்விழிப்பு. சிந்தை ஓய்ந்தபின் ஏற்படும் மௌனமான விழிப்பே சித்தத்தின் உச்சம். முனீஸ்வரன் தவமிருந்த இடங்கள், சூரியன் உதிக்கும்போது அவர் விழிக்கும் நேரம், வனங்களின் சத்தமில்லா இரவுகள், இவை அனைத்தும் அவர் சித்தத்தை செம்மையாக மாற்றிய இடங்கள். அந்த சித்தத்திலிருந்தே பிறந்தது அவரது தீர்ப்பு, போர், வாக்கு, அருள், வரம், வாதம், சாபம் என எல்லாமே. சித்தம் என்பது முனீஸ்வரருக்கு புற உலகிற்கு எதிரான உளரசு. அந்த சித்தத்தில் தோன்றும் ஒவ்வொரு தீர்மானமும் சக்தியும் திருப்பமும் உலகத்தை உருக்கும் ஆற்றலை உடையது. ஓம் ஸ்ரீ முனீஸ்வராய நமஹா.